இதுதான் நாங்கள் 4-5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். நான் இவ்வளோ ஸ்கிரிப்ட் மீட்டிங்ஸ் ஒரு படத்துக்காக நான் லைஃப்பில் நான் இந்த படத்துக்கு நான் கேட்டிருக்கிற ஸ்கிரிப்ட் மீட்டிங்ஸ் நான் ஒரு இன்னொரு 8-10 படங்கள் நான் கமிட் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ கதைகள் நான் கேட்டிருப்பேன். ஏன்னா ஒரு காந்தா மீட்டிங்னா லெஸ் தென் 5 ஹவர்ஸ் இருக்காது, இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி ஒரு 10-12 மீட்டிங் பண்ணியிருப்போம். நீங்களே கணக்கு போடுங்க. நான் ஒரு 50, 60, 70, 80 ஹவர்ஸ் கேட்டிருக்கோம். அது ஒரு பாயிண்ட்லலாம் மச்சான் நம்ம இந்த படம் பண்ணுவோமா, ராணாக்கு நான் எல்லாருக்கும் சண்டை போட்டிருக்கேன். டேய் படம் பண்ணுவோம்டா, இது என்ன எவ்வளோ எவ்வளோ தான் பேசிட்டு இருக்க போகிறோம். ஆனால் இது என்னன்னா இது ஒரு டிப்பிக்கலான ஒரு கதை இல்லை, டிப்பிக்கலான ஒரு சினிமா இல்லை. இதுக்கு இது இது தனியாக அதுக்கே ஒரு டெஸ்டினி இருக்குது. அதுதான் முடிவு செய்யும். நம்ம ஐயா இந்த படத்தில் சொல்கிற டயலாக் மாதிரி தான். இந்த படத்துக்கு யாரெல்லாம் வேணும் அந்த படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படம் எப்போ தான் ஷூட் ஆரம்பிக்கும், இந்த படம் தான் முடிவு பண்ணுவோம்.